நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நீர் மீண்டும் நிலத்திற்கு தான் செல்கிறதா? வாங்க பார்க்கலாம். நாம் இப்போ வந்து வீணாக்கும் தண்ணீர் எங்கே செல்கிறதா? அது மீண்டும் நம்மிடம் வந்து வருகிறதா? ஏன் எல்லாருமே தண்ணீரை வீணாக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க? உபயோகப்படுத்தும் நீர் எங்கெல்லாம் வந்து செல்கிறது? பூமியின் மேற்பரப்புக்கு கீழே உள்ள நீர்நிலைகளில் வந்து சேமிக்கப்படக்கூடிய நிலத்தடி நீர் வந்து குடிநீர், விவசாயம், தொழில்துறைக்கு ஒரு முக்கிய வளமாக இருக்கிறது. நாம் இந்த நீரை உபயோகிக்கிறோம் என்ற பெயரில் திறமையற்ற நீர்ப்பாசனத்தை மேற்கொள்வது, கசிவை கண்டு காணாமல் இருப்பது அல்லது கவனக்குறைவாக பயன்பாடு மூலம் வீணாக்கும் போது வெளியேறிய நீர் நேராக மீண்டும் நிலத்தடிக்கு திரும்புவதில்லை. மாறாக அது பூமியின் மேற்பரப்பில் உருவாகும் நீர்நிலைகளில் வந்து கலந்து விடுகிறது. அதில் சில அளவிலான நீர் ஆவியாகலாம். குறிப்பாக வெப்பமான காலநிலையில் வந்து நம்மளுடைய பூமியின் வளிமண்டலத்தில் வந்து இழுக்கப்பட்டு இறுதியில் மழைப்பொழிவாக வந்து ஆங்காங்கே வந்து பொழிந்து விடுகிறது. இருந்தாலும் அதில் பெரும்பாலானவை வந்து வடிகால்கள், ஆறுகள் வழியாக நேராக வந்து பார்த்திங்கன்னா பெருங்கடல்களில் வந்து கலந்து விடுகிறது. இறுதியில் நாம் நிலத்தடி நீர்நிலைகளை நிரப்பும் இயற்கையான ஒரு செயல்முறை பல காரணங்களால் வந்து முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் நிரப்புவது மெதுவான அதே நேரம் ஒரு நுட்பமான செயல்முறையாகும். இதற்கு பார்த்திங்கன்னா மண் நுண்துளை பாறை அடுக்குகள் வழியாக கொஞ்சம் வந்து கொஞ்சமாக நீர் அடிப்பகுதிக்கு வந்து கொண்டு செல்லப்படுகிறதா. நகரமயமாக்கல் மற்றது கான்கிரீட் மேற்பரப்புகள், காடழிப்பு இதனால் வந்து நிலத்தடி நீர் வந்து சேமிக்கப்படுவது தடுக்கப்படுகிறது. மழைநீர் சேகரிப்பு அல்லது கிணறுகள் போன்ற மனிதனால் வந்து உண்டாக்கப்பட்ட திட்டங்களை வந்து தவிர்த்து தான் நாம் வீணாக்கக்கூடிய நிலத்தடி நீர் அரிதாகவே மீண்டும் நிலத்தடிக்கு செல்கிறது. இது தொடர்கதையாகும் பட்சத்தில் தான் அடிப்பகுதி நீர்நிலையின் வந்து குறைவு, நிலச்சரிவு, சுற்றுச்சூழல் ஏற்றத்தாழ்வுக்கும் வந்து ஒரு வழிவகுக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய எச்சரிக்கைகள்: இன்றைய நிலத்தடி நீர் வீணாக்குவது எதிர்கால பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது என்று நிபுணர்கள் வந்து எச்சரிக்கிறாங்க. காரணம் வந்து கடல் போல வந்து காட்சியளிக்கும் இன்றைய நீர்நிலைகள் என்றைக்குமே வந்து நிலைத்திருக்கும் நீர்த்தேக்கங்கள் அல்ல. அவற்றின் சமநிலை எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். காரணம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பயன்பாடு, நாம் செய்யும் மோசமான நீர் மேலாண்மை இந்த சமநிலைக்கு வந்து சீர்குலைத்து விடும். இறுதியில் கிணறுகள் வறண்ட பம்பிங் செலவுகளை வந்து அதிகரித்து உப்பு நீர் ஊடுருவுதல் அல்லது வந்து மாசுபாட்டால் நீரின் தரம் வந்து குறையக்கூடும். வட இந்தியா போன்ற பகுதிகளில் வந்து நிலத்தடி நீர் மட்டத்தில் ஆபத்தான சரிவை வந்து பதிவு செய்துள்ளது என நாசா கூட கூறியுள்ளது. அதுவும் சமீபத்திய ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா 88 மில்லியன் ஏக்கர் அடி வரை வந்து சென்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
எனவே வந்து எதிர்கால நீர் பற்றாக்குறை பற்றிய எச்சரிக்கை ஒரு கட்டுக்கதை அல்ல, அது வந்து அறிவியல் பூர்வமாக எல்லாருக்குமே நம்ப வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீணடிக்கப்பட்ட ஒவ்வொரு துளியும் நாளைக்கு வந்து தேவைகளை தக்க வைக்க வந்து தவறிவிட்ட ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.